செஞ்சி அடகு கடையில் போலி நகையை அடகு வைத்தவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இனி தவறு செய்ய மாட்டேன் என கடை உரிமையாளரிடம் கெஞ்சும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி காந்தி பஜாரில் அமைந்துள்ள நகைக்கடையில் போலி நகையை அடகு வைத்து பணம் கேட்டவரை பிடித்து போலீசில் ஒப்படைத்துள்ள சம்பவம் நடந்துள்ளது. செஞ்சி காந்தி பஜாரில் நகை அடகு கடை வைத்திருப்பவர் ராஜேஷ். இவரது கடைக்கு வந்து ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் மோதிரத்தை அடகு வைத்து பணம் கேட்டுள்ளார். இதனையடுத்து கடை உரிமையாளர் ராஜேஷ் நகையை பரிசோதித்த போது அது போலியான நகை என்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து போலியான நகையை அடகு வைக்க வந்த நபரை பிடித்து கடை உரிமையாளர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டதில் மேலும் கைவசம் பத்து போலியான மோதிரங்கள் வைத்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து செஞ்சி காவல் நிலையத்தில் ராஜாவை ஒப்படைத்தனர். இதனையடுத்து போலீசார் ராஜாவை தீவிரமாக விசாரணை மேற்கொண்டதில் விழுப்புரத்தில் நகை வடிவமைக்கும் ஆச்சாரி தொழில் செய்து வரும் பாபு என்பவர் போலியான நகைகளை கொடுத்து செஞ்சி, திண்டிவனம் உள்ளிட்ட நகரங்களில் உள்ள அடகு கடைகளில் அடகு வைத்து பணம் பெற்று வருமாறு அனுப்பியதாக போலீசில் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் சம்பவத்திற்கு மூல காரணமாக உள்ள விழுப்புரத்தைச் சேர்ந்த ஆச்சாரி பாபுவை தீவிரமாக தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதியில் இருந்த நகை அடகு கடையில் நகை அடமானம் வைத்து பணம் பெற முயற்சித்த சம்பவம் செஞ்சி சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட ராஜா கடை உரிமையாளரிடம் நான் இனிமேல் இதுபோன்ற செயலில் ஈடுபட மாட்டேன் என கெஞ்சும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஐயோ, ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு இல்லைப்பா. எப்பா, எல்லாம் உண்மை விஷயம் தெரிஞ்சு போச்சுப்பா. தயவுசெய்து வாப்பா. நீ நேரில் வந்தீங்கன்னா விட்டு பேசிட்டு என்னை வெளியே கூட்டின்னு போடுப்பா. நான் ரொம்ப என்னப்பா பண்ணுவேன், நான் வந்துட்டு மாட்டிக்கினப்பா. வாப்பா, வரியாப்பா? ஏதாவதுப்பா ஆர் ஆர்ஆர் பஜாரில் ஆர்ஆர் ஜுவல்லரிப்பா.
பஜார் பக்கத்து பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் போய்
ஆ, வாப்பா வாப்பா. இல்லைப்பா, எல்லாரும் எல்லாரும் கடைக்காரங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து கடவுளை என்னை மடக்கி உட்கார வச்சுட்டாங்கப்பா. என்னை இன்னும் அடிக்கலப்பா.
பஞ்ச கொடுக்க விட்டான், நான் தான் தப்பு.
வாப்பா, நீ வாப்பா.
வரமாட்டான். வரணுமா?
எப்படி வருவார் அவர்? எப்படி வருவார் அவர்? ஆ, எப்படி வருவார் சொல்லு, எப்படி வருவார் அவர்? ஆ,
ம், மன்னிச்சு விட்ருங்கண்ணா. இதோட நான் இந்த தொழிலும் ஓட்டுறேன், என் கை தொழிலே பார்த்துன்னு இருந்துறேண்ணா. நான் இதோட என் என் முடி முடி வெட்டுறேன், என் முடி வெட்டுற தொழில் செஞ்சு நான் இதோட
இல்லை, அவனை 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 பிடிக்கணும்ப்பா. இவனும் சும்மா அவன்
நீ நீ வந்து சைடு ஆள், மெயின் ஆள் அவன் தான்.
இருந்துறேண்ணா. என்னை இதோட விட்டுருங்கண்ணா.
எனக்கு அவன் தான் வேணும். எனக்கு நீ வேணாம், எனக்கு அவன் தான் வேணும்.
அவன் தான் வேணும். ஏன்னா நம்ம மாதிரி யாரும் பாதிக்கக்கூடாது.
ஆ, ஆ, அவ- அவனை பிடிச்சா இன்னும் பத்து பேர் மாட்டுவான்.
இதுக்கப்புறம் நான் குழம்பு என்ன அண்ணா என்ன வீடியோலாம் எடுத்து போடாத அண்ணா.
நான் வீடியோ போடல, நான் வீடியோலாம் போடல.
அண்ணா அண்ணா நான் வீடியோலாம் எடுத்து போட்டு என்ன அசிங்கப்படுத்துறாரு.
ஏற்கனவே நான் உன்னை போட்டேன். நான் ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் போட்டேன் நான் உன்னை.
ஐயோ அசிங்கம் வேணாண்ணா, அவமானம் போட்டு போயிடுவேன் அண்ணா.
ஆ
கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களை கூப்பிட்டு நேராக விழுப்புரம் போயிடுவாங்க.
ஊர் ஐயோ ஐயோ அண்ணா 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 போலீஸ் ஸ்டேஷன் வேணாம் அண்ணா.
அதான் அதானே வேலைக்கு ஆகும். ஆனால் பெரிய ஆள் பெரிய ஆள்னா பெரிய ஆள்னா ஏன்னா பெரிய அவர் தானே செட் ஆகும் இது வந்து.
அண்ணா அடி நான் அடி நான் அடி நான் வாங்கிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ அடிக்க நான் போலீஸ் ஸ்டேஷன் வேணாம். நான் அடிக்க நான் போலீஸ் ஸ்டேஷன்லாம் வேணாம்.